தமிழ்நாட்டில் முக்கியமான முக்கியமான அளவுக்கும் ஒவ்வொரு ஏரியாவாக போய் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் மாமனும் படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா ஒரு குடும்பங்கள் வரவேற்கிற படமா எல்லோரும் கொண்டாடுற படமா இந்த படம் நான் அமைஞ்சிருக்குது இது நான் விட இன்றைக்கி எல்லா இப்போ நாலஞ்சு நாள் ஆச்சு எல்லாத்துக்கும் தெரியும் மக்கள் ரொம்ப வரவேற்காங்க இந்த படத்தை ஸோ அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக ஒவ்வொரு ஊரில் போயிட்டு ஒவ்வொரு தேட்டரில் மக்களை தேட்டரில் போய் நான் சந்திச்சு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் ஏன்னா இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த படம் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் உங்க எல்லாருடைய குடும்பத்தை தான் நாங்கள் இந்த படத்தில் எடுத்திருக்கோம் ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிருங்க அதே ரொம்ப எமோஷன் ஆகும் நிறைய விஷயங்கள் உங்கள் ஃபேமிலியில இந்த படம் யாவோப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அது இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு கூட பார்க்குறோம் நீங்க படம் பார்த்துட்டு நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க படம் பார்த்துட்டு ஆடியில் வரவங்க எல்லாருமே இந்த குழந்தை எல்லாமே அவங்க அவங்க லைஃப்ப கனெக்ட் பண்ணிக்கிறாங்க எல்லாருமே இது எனக்கு எனக்கு மாமாவுக்கு இதே ப்ராப்ளம் தான் இருந்துச்சு எங்க மாமாவை நான் மிஸ் பண்றேன் அப்படின்னா அக்காவை மிஸ் பண்றேன் தங்கச்சி மிஸ் பண்றேன் அந்த குழந்தைகள் ஒவ்வொரு ஒவ்வொரு தேட்டர்ன்னு சொக்கப்படுறப்ப எல்லாருமே வந்து ஒரு படமா பாத்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்றதை விட அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க குடும்பத்தை கலெக்ட் பண்ணி வந்து ஒவ்வொருத்துக்கும் எமோஷனா பேசி அழுதுறப்ப இதுதான் அந்த படத்துக்கான வெற்றின்னு நினைக்கிறேன் கண்டிப்பா இந்த படத்துல நல்லது நடந்திருக்கும் எல்லா குடும்பங்களையும் இந்த படத்துக்கு அப்போ ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்னு நாங்க நம்புறோம் அப்படி நடக்கிறப்ப இந்த படத்துக்கான மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குன்னு நினைக்கிறோம் அதுக்குதான் விசாரணை வந்திருக்கேன் எல்லாமே காமெடி எல்லாமே ஹீரோவா நடிக்கிறதே வரவேற்கக்கூடியதான் இருக்கு ஆனா அந்த காமெடி ஆக்டர்ஸ் வெட்டிடம் மேற்கொண்டு தான் சொல்றாங்க திரைப்படத்துல அந்த திரைத்துறையில நீங்க மீண்டும் காமெடிக்கு போட வாய்ப்பு இருந்தா இல்ல அந்த வெட்டிடம் இருக்குன்னு நீங்க ஒதுக்கிறீங்களே என்ன தமிழ்ல கதை இருந்து நான் கதை நாயனா வந்திருக்கேன் கதை நாயனா எனக்கு மக்களும் மீடியாவும் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க இன்னைக்கு நல்ல இடத்துல இருக்கிற இன்னைக்கு நிறையா ஒரு பட்ஜெட்ல என்னை நம்பி படம் போகிற அளவுக்கு என்ன மக்கள் என்னை நல்ல இடத்துல வச்சிருக்காங்க ஸோ இது நீ இதுதானே சரியா இருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்தடுத்து எல்லாம் இல்ல இல்ல காமெடிகளை பஞ்சமெல்லாம் கிடையாது இல்ல இல்ல அதுக்கான ஆட்சம் வந்துட்டே இருப்பாங்க எந்த இடத்துல ஒரு நேரத்துல ஒரு சின்ன ஒரு வெட் ஒரு சின்ன கேப் இருந்துச்சு அந்த இடத்த ஃபில் பண்றதுக்கு உலகத்துக்கு வந்துருவாங்க சினிமா தோண்டல இருந்து சினிமா சினிமாவா இருக்கட்டும் மற்ற எந்த துறையா இருக்கட்டும்

எல்லா விதத்திலும் ஒவ்வொரு சேனலும் படம் வந்துக்கிட்டு தான் மக்கள் வரவேற்றுக்கிட்டு தான் இருக்காங்க எத்தனை படங்கள் எந்த மாதிரி படங்கள் கொடுத்தாலும் குடும்ப படங்களுக்கு எப்பயுமே நம்ம தமிழ் மக்கள் அது அதிகமா நம்ம குடும்பங்கள் நம்ம தாய்மார்கள் வரவேற்கிறாங்க அது அதுல கடைசியா நீங்க டூரிஸ்ட் இப்ப நல்லா போச்சு இப்ப மாமன் வந்து நம்ம பயங்கரமான கொண்டாடுறாங்க கண்டிப்பா அந்த மாதிரி படங்கள் நம்ம கொடுக்க கொடுக்க மக்கள் நம்ம அதுக்கான மரியாதை கிடைச்சிட்டே தான் இருக்கு கஷ்டப்பட்டு ஒரு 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 கஷ்டப்பட்டாலும் விடாமுயற்சியா நம்ம என்னவோ ஆக நினைக்கிறோமோ அதை எவ்வளவு இடையூறுகளை வந்தாலும் அதை தாண்டி நம்ம சக்சஸ் பண்றப்ப அதுக்கான மரியாதையா நான் நினைக்கிறேன் தான் இன்னைக்கு மக்கள் என்னை கொண்டாடுறாங்க கண்டிப்பா என் மேல வச்சிருக்க பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும்

எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் அதை தாண்டி அந்த படம் எப்படிதான் வெளியிடுறாங்கன்னு தெரியல இன்னும் உண்ட மக்கள் பார்க்க கூடாது மக்கள் அதை வரவேற்க கூடாதுன்னு நினைக்கிறோம் இல்ல எல்லாம் முயற்சி இருக்காங்க கவர்மெண்ட்டும் சரி நடிகர் எல்லாம் முயற்சி பண்றாங்க அதை தாண்டி சொல்றது வருது நம்ம கூடுதலா என்ன இதுக்கு என்ன இதுக்கு இது இதுக்கு புதுசா ஒரு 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 வழிவகுத்து இதை நூறு சதவீதம் முழுமையா இதை ஸ்டாப் ஆகுனா நல்லா இருக்கும் பாப்ப நம்புவோம் ஆமா

இது நல்லா போயிட்டு இருக்குது உங்களுக்கு நீங்க சொல்றதா நீங்க உங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு உங்களுக்கு ஒரு மணி என்ன அப்படியே விடுங்க போயிட்டு இருக்கு இதுல போயிட்டே இருக்கும் அடுத்து அந்த பாதை எங்க கட்டாதுன்னு தெரியாது இப்ப போயிட்டு இருக்க பாதையிலே போவோம் நல்லா தானே போயிட்டு இருக்குது ஃபஸ்ட்டு என்னோட குடும்பம் நான் நல்லா இருக்கேன் என்னோட ரொம்ப பிடிக்கும் குடும்பத்தோட நான் நல்லா இருக்கேன் அதை தாண்டி இந்த சினிமாவுக்கு வந்து இந்த சினிமா என்னோடய நல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னோட நல்ல இடத்துல வச்சுருக்கு அதை தாண்டி மக்கள் இந்த சப்போர்ட்டில் மக்களுடைய வரவேற்பு இல்லாமல் எந்த ஒரு துறையும் எந்த ஒரு நபரும் கண்டிப்பாக வந்து தனித்துவமாக அவங்களுக்கு அது எனக்கு ஒரு நல்ல இடத்துல இன்னைக்கு வச்சிருக்காங்க ஸோ அதனால நான் வந்ததனை எதுவாக நினைச்சேன்னா அதை விட எனக்கு நல்லா இரவனோட ஆசீர்வாதால மக்களோட ஆட்சியில் ரொம்ப நல்ல ஹேப்பியாக இருக்குது எல்லா படமே பிடிக்கும் ஒரு படத்தை ஒன்று ஒன்று எனக்கு கற்றுக் கொடுத்துக்கணும் எந்த படத்தையுமே நான் வீட்டில் சொல்லியிருக்க முடியாது எனக்கு தோல்வி படம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கும் வெற்றி படம் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கோம் நிறைய படம் இருக்கு வெண்ணிலா கபடுன்னு சொல்ல முடியாது ஏன்னா என் லைஃப் ஸ்டார்ட் பண்ணு இன்னைக்கு உங்க முன்னாடி உட்காந்துருக்கு வெண்ணிலா படம் அதுக்கப்புறம் நிறைய படமும் நிறைய படம் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து எனக்கு விட்டு வந்தாங்க அதுக்கப்புறம் வெண்ணில கபடு வெண்ணிலா கபடுத்துக்கு அப்புறம் விடுதலை

அவங்க நண்பனும் பண்றாங்கன்னு கண்டிப்பா அது அவங்க தெரியும் எல்லாத்துக்கும் யாரும் வந்து இதை பண்ணுங்கன்னு யாரும் சொல்றது இல்லைன்னு தம்பிங்க ரசிகர்கள் அது ஒரு நல்ல கொண்டாடுற விதமா அவங்க குடிச்சிக்கிற விட அவங்க பண்றாங்க பட் அங்க கொண்டாடுறது அழகான ஒரு கொண்டாட்டமா இருந்தா நல்லா இருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ